இறக்காமத்து உடன்பிறப்புகள் ஒரு சகோதரன் வாட்ஸ்அப்ல அழுதிருந்தார். அவனுக்கு குரல் இப்படித்தான் ஒரு எல்லா இடங்களையும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கு. புத்திசாலித்தனமாக நாங்கள் வாழ வேண்டும். ஒரே அரசியல் விடயத்தை தலையிலே வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு போக அனுமதிக்க முடியாது. எவ்வளவு படித்த மக்கள் இங்கே இருக்கிறோம், இத்தனை சட்டத்தரணி இருக்கிறோம், எத்தனை உலமாக்கள் இருக்கிறோம். போதாக்குறைக்கு மார்க்கத்திலும் நாங்கள் பிளவுபட்டிருக்கிறோம். இந்த பிளவுகள் கூட எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. இந்த இடத்தில் மிகவும் தெளிவாக இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் சொல்ல வேண்டும். எங்களுக்கென்று இருக்கின்ற அடையாளங்கள் எல்லாமே இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் வாழ்ந்த வரலாற்றுக்கு அடையாளமாக எத்தனையோ சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. எங்களுக்குள் நாங்கள் யார்? தபிலிகா, சுன்னத்துல் ஜமாத்தா, மற்ற என்னது தௌஹீதா, அதுக்குள்ள ரெண்டா, அதெல்லாம் எங்களுடைய இஷ்யூ இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்கள், அல்லாஹ்வை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டவர்கள். முழு உலகமும் முழு சமுதாயமும் ஏற்றுக்கொள்கிறது. அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் முஸ்லிம்கள். எங்களுக்குள் அந்த கலிமா இருப்பதனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் அடையாளங்களை வேறு வேறு காரணங்களுக்காக இல்லாமல் செய்கிறோம். சில